Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். ரவி தன்னோட ஹோட்டல்ல நடக்கிற ஒரு காம்படிஷனுக்காக ஜோடி ஜோடியா போகணும்னு சொல்லி கிளப்புறாங்க. எல்லாரும் கிளம்பும்போது விஜயா மீனாவை பத்தி கேக்குறாங்க, நீ எல்லாம் போய் என்னத்த பேச போற, உனக்கெல்லாம் வெக்கமாவே இருக்காதா? குடிகார புருஷனை பத்தி நீ பேசுவ, பூ கட்டுற பொண்டாட்டிய பத்தி அவன் பேசுவான். முத்து உடனே சொல்றாரு, என்ன செய்யறது, யார் யார் என்னென்ன தொழில் செய்யறோமோ அதை பத்தி தான் பேச முடியும். ஆனா நான் தான் கார் தானே ஓட்டுறேன், அந்த தொழில் பண்ணலையே அப்படின்னு சொல்லி முத்து நோஸ்கட் கொடுக்கறாரு விஜயாவுக்கு. மீனா சொல்றாங்க, அத்தை ரவி ஆசைப்படுறாரு, யாரு ஜெயிச்சாலும் நம்ம வீட்டுக்கு தான் அந்த பரிசு கிடைக்க போகுது. இதுல எதுக்கு அத்தை ஒருத்தரை ஒசத்தி ஒருத்தரை தாழ்த்தி பேசுறீங்க? அது எப்படி 1,00,000 ரூபாய் மனோஜ் வாங்கினா உன்ட்டையா கொடுக்க போறேன்? அதெல்லாம் மனோஜும் ரோஹிணியும் எனக்கு தான் காசு கொடுப்பாங்க. மனோஜ் இந்த போட்டியில கலந்துக்கிட்டு வின் பண்ணணுன்ற ஒரே நோக்கத்துக்காக நெட்ல எல்லாம் இந்த போட்டியை பத்தி சர்ச் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு எப்படி எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஒய்ஃபோட சப்பல் சைஸ் எல்லாம் பாக்குறாரு. விஜயா கேக்குறாங்க, டேய் எதுக்குடா ரோஹிணி செருப்பெல்லாம் தூக்கி தர்ற? ஐயோ அம்மா கத்தாதம்மா, பொண்டாட்டி போடுற செருப்போட நம்பர் என்னன்னு கேட்பாங்க கேள்வி, நான் எல்லா கொஸ்டினும் கரெக்டா பதில் சொல்லுவேனே, அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். கொஸ்டின் எல்லாம் டவுன்லோட் பண்ணி ரோஹிணியும் மனோஜும் ப்ரிப்பேர் பண்றாங்க. ரோஹிணி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மீனாவும் ஸ்ருதியும் அந்த பக்கம் வந்த உடனே ரோஹிணி கொஸ்டின் பேப்பரை மறைச்சுக்கிறாங்க. ஸ்ருதி கேக்குறாங்க, என்ன ரோஹிணி எங்களை பார்த்தோன்னு மறைக்கிறீங்க, நாங்க என்ன அதை பார்த்து காப்பி அடிச்சிட போறோமா என்ன? நான் வின் பண்ணணும் ஸ்ருதி, அதுக்காக நான் உங்களுக்கெல்லாம் காமிக்க மாட்டேன். எங்களுக்கெல்லாம் இது ஒன்றும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சிறந்த கணவன் மனைவின்னு தானே போட்டியோட தலைப்பு. உங்க கணவரை பத்தி என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை பத்தி தெளிவா சொல்லிட்டா போப்போது அப்படின்னு மீனா பதில் சொல்றாங்க. போட்டிக்கு எல்லாரும் கிளம்பி போறாங்க. விஜயா சொல்றாங்க, ரோஹிணி நீ தாமா கண்டிப்பா வின் பண்ணணும், இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துற பொண்ணு நீ தான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வழி அனுப்புறாங்க. ரோஹிணி காம்படிஷன்ல கலந்துக்கிறாங்க. மீனாவையும் முத்துவையும் பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு. ரோஹிணியும் மனோஜும் ஒரே மாதிரி மேட்சிங்கா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. ரோஹிணி கிட்ட நிறைய கேள்விகள் கேக்குறாங்க, நிறைய தலைப்புகள்ல கேள்வி கேக்குறாங்க. ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு கேக்குறாங்க. மனோஜ் முத்துவையும் மீனாவையும் திரும்பி பார்த்து வாயை பொத்திக்கிட்டு சிரிக்கிறான். மீனா பாருங்க என்ன பண்றாருன்னு, கண்டிப்பா நம்ம இந்த போட்டியில ஜெயிக்கணுங்க அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்றாங்க. கேக்குற கேள்விக்கு ஏதோ தெரிஞ்சதை வச்சு உத்தேசமா பதில் சொல்றாங்க. ஆனா மீனாவும் முத்துவும் சொல்ற பதில் ரொம்ப கரெக்டா இருக்குது. ரோஹிணி கேக்குறாங்க, இந்த கொஸ்டினுக்கெல்லாம் எப்படி இந்த மீனாக்கு பதில் தெரியுது, வெறும் பூக்கட்டுறவ தானே? ஏய் அவ ரொம்ப நல்லா படிப்பாளாம், ஏதோ குடும்ப கஷ்டத்துக்காக படிப்பை விட்டுட்டாளாம், ஒருவேளை அதனால தெரிஞ்சிருக்கலாம் ரோஹிணி விடு அப்படின்னு மனோஜ் வேற சமாதானப்படுத்துறான். மனைவியை பத்தி கணவர்மார்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு தலைப்புல கேள்வி கேக்குறாங்க. முத்து கிட்ட கேக்குறாங்க, உங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது, அப்போ நீங்க என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவீங்க? முத்து ரொம்ப கேஷுவலா, நான் ஒன்றும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டேன், என்ன மீனா என்ன பண்ணுது, சரியாயிடும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவேன். முத தண்ணி மொந்து கொடுப்பேன், அப்புறம் கஷாயம் வச்சு கொடுப்பேன், முடிஞ்சா கால் அமுக்கி விடுவேன், அவ்வளவுதான் எனக்கு பண்றதுக்கு அப்படின்னு முத்து சொல்லிடுவாரு. மனோஜ் இதுக்கும் முத்துவை பார்த்து சிரிப்பாங்க. மனோஜ் கிட்ட இதே கேள்வி கேட்கும் போது மனோஜ் சொல்லிடுவாரு, நான்லாம் இந்த மாதிரி சில்லியெல்லாம் கஷாயம்லாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், நெட்ல சர்ச் பண்ணி பக்கத்துல எங்க டாக்டர் இருக்காருன்னு சொல்லி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் எந்த மெடிசன்னாலும் வாங்கி கொடுப்பேன். அதுவும் போக தலையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறது இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். முத்து கிட்ட மனைவியோட குடும்பத்துல இருக்கவங்கள பத்தி சொல்லுங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரை பத்தியும் தான் மனசுக்குள்ள என்ன பட்டுச்சு, அவங்களை எப்படி பார்த்து பழகுனாரு அப்படிங்கறத தெளிவா சொல்றாரு. மனோஜ் கிட்ட இந்த கேள்வி கேட்கும் போது ரோஹிணியோட அப்பா பேர் கூட எனக்கு தெரியாது, வீட்டு அட்ரஸும் எனக்கு தெரியாது, அப்படின்னா யாரைத்தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. ரோஹிணியை மட்டும்தான் எனக்கு தெரியும். என்ன இது ஒரு அடிப்படையே இல்லாம இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒரு குடும்பம், இந்த குடும்பமும் அந்த குடும்பத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, உங்க மனைவியோட குடும்பத்தை பத்தி எப்படி நீங்க ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேக்குறாங்க. மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு. இத விஜயாவும் பாட்டியும் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி சொல்றாங்க, விஜயா அப்படின்னா உனக்கும் தெரியாதா ரோஹிணி குடும்பத்தை பத்தி? சம்பந்தக்காரங்க வீட்டுல ஒண்ணு கூட நீ பேசவே இல்ல, அவங்க போட்டோவாவது பாத்திருக்கியா, அட்லீஸ்ட் அவரோட பேராவது தெரியுமா, பத்திரிக்கையில போட்டிருப்பீங்களே அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. விஜயா வந்து இல்ல அத்த அதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறாங்க. போட்டி நடத்துறவங்க மனோஜையும் ரோஹிணியையும் பார்த்துட்டு இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு அடிப்படை தகுதி கூட உங்களுக்கு கிடையாது, போட்டியில இருந்து வெளியில போயிடுங்க அப்படின்னு துரத்திடுறாங்க. மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் பெருத்த அவமானமா போயிடுது. விஜயா சொல்றாங்க, எல்லாம் ரோஹிணி உன்னாலதான், பாரு உன் குடும்பத்தை பத்தி நீ ஒண்ணுமே சொல்லல, நான் தான் கேட்டேன்ல உன் சின்ன வயசு போட்டோ காமி, உங்க அப்பா அம்மா போட்டோ காட்டு, அப்பா மலேசியால இருக்காரு மலேசியால இருக்குன்னு சொல்றேன், ஆனா ஒண்ணு கூட சொல்ல மாட்டேன், உங்க அப்பாவோட பேர் சொல்லு, உங்க அப்பாவோட போட்டோ காமி அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இல்ல அத்தை, அப்பா செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, அம்மா இறந்து கொஞ்ச நாள்லயே அப்பாவும் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வருது. என்ன ரோஹிணி சொல்ற, அப்பா ஜெயில இருக்காரு, நிறைய சொத்து இருக்கு, அப்பாக்கு அப்புறம் உனக்கு தான் கிடைக்கும்னு சொன்ன, உன்னை நம்பி நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேனே, இப்போ அப்பாவே இல்ல, மலேசியாவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க ஆன்ட்டி மலேசியாலாம் இருக்கு, அங்க அப்பாவோட சொத்து இருக்கு, அதுல இருந்து தான் மாமா கொஞ்சம் கொஞ்சம் பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காரு. அப்பா செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு ஆன்ட்டி, அப்பா இருக்காரா செத்து போயிட்டாரான்னு கூட நான் கவனிக்கல, அவர் மேல இருந்த கோவத்துல அவரை பத்தி நான் எந்த பேச்சும் எடுத்துக்கிறல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கிள் வந்தார்ல, அவர் தான் சொன்னாரு, ரொம்ப கில்ட்டியா இருந்துச்சு, எதுக்கு நான் வருத்தப்படுறேன், அதை சொல்லி உங்களையும் வருத்தப்பட வைக்க வேணாமேன்னு நினைச்சுதான் நான் சொல்லாம விட்டுட்டேன் ஆன்ட்டி. என்னம்மா மருமகளே, முத அப்பா மலேசியால இருக்காரு, வருவாரு வருவாருன்னு சொன்ன, என்னமோ புலி வருதுன்ற கதையா இருக்கே, இப்போ பொசுக்குன்னு அப்பாவே இல்லைன்னு சொல்லிட்ட, என்னமோமா உன்னை பத்தி கேட்கிற விஷயங்கள் எல்லாமே மர்மமா தான் இருக்கு. அப்பா இருக்காருன்னு சொன்னப்பவும் மர்மமா தான் இருந்துச்சு, அப்பவும் நான் நம்பல, இப்பவும் நான் நம்பல, உன்கிட்ட நிறைய பொய் இருக்குதுமா, அது மட்டும் தெரியுது, என்னமோ விஜயா பார்த்து பொழைச்சுக்கப்போ அப்படின்னு பாட்டி வேற சொல்றாங்க. விஜயாவுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. என்ன இந்த ரோஹிணி ஒரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கா, மாத்தி மாத்தி பேசுறாளே, இவளோட உண்மையான சுயரூபம் தான் என்ன அப்படின்னு விஜயா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் போய் போட்டி நடத்துறவங்கள்ட்ட கெஞ்சுறாரு. இல்ல நாங்க லவ் மேரேஜ் பண்ணணும், அதனால எனக்கு என் ஒய்ஃப் மட்டுமே பிடிச்சிருந்துச்சு, அவ மட்டுமே போதும், எங்க வீட்டுல ஏத்துக்கிட்டாங்க, அவங்க குடும்பத்தை பத்தி நான் எதுவும் யோசிக்கல, இத போய் ஒரு குத்தம்னு சொல்லி எங்களோட தகுதி போட்டியில இருந்தே வெளியில அனுப்பிட்டீங்களே, ப்ளீஸ் சார் அடுத்த போட்டியில கலந்துக்க வைங்க, நான் வின் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு மனோஜ் சண்டை போட்டு அடுத்த போட்டிக்கு வராரு. ரோஹிணி உம்முன்னு இருக்கிறத பார்த்தோன்னே மனோஜ் ரோஹிணி கிட்ட போய், என்ன ரோஹிணி ஏன் உம்முன்னு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. உங்க அம்மா தான் என்ன திட்டுறாங்க பாரு, நீ அதெல்லாம் ஒண்ணுமே கண்டுக்காத அப்படின்னு ரோஹிணி சொன்ன உடனே மனோஜ் வேகமா போய், ஏமா ரோஹிணியை திட்டுனீங்க பாருங்க, அவளே பாவம் உம்முன்னு இருக்கிறா. டேய் லூசு, அவ எத்தனை விஷயங்களை நம்மள்கிட்ட மறைச்சிருக்கா, அவளை பத்தி ஒரு விஷயம் கூட உனக்கு தெரியல, உன்னை பத்தி எல்லா விஷயமும் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லா உண்மையையும் நீ அவள்கிட்ட ஷேர் பண்ற, ஆனா அவ எந்த ஒரு விஷயத்தையாவது உன்கிட்ட சொல்லியிருக்காளா? ஏன் ஒரு அடிப்படையான அவங்க அப்பா அம்மா பேரு, அவங்க குடும்பத்துல எத்தனை பேரு, கூட பிறந்தவங்க எத்தனை பேரு, எதையுமே சொல்லல, உனக்கு ஒண்ணுமே தெரியல, இந்த போட்டியில இருந்து தோத்து போய் வந்திருக்கிற. இன்னொரு விஷயம், அவ மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், 20,000 ரூபாய் செலவழிக்கிறேன்னு சொல்றா. ஆனா நம்ம வீட்டுக்கு அவ எவ்வளவு குடுக்கறா? மளிகை ஜாமானுக்கு 8,000 ரூபாய் தானே குடுக்கறா. அவ உன்கிட்ட எதுவும் காசை கொடுத்து சேமிச்சு வச்சிருக்கியா நீ? அவளுக்கு 50,000 ரூபாய் வருமானம் வருதுன்னு உனக்கு தெரியுமாடா? எனக்கு என்னமோ இத்தனூன்னு ஸ்நாக்ஸ் மாதிரி 5,000 ரூபாய் கொடுத்து ஏமாத்துறா, அப்புறம் யாரோ பிளாக்மெயில் பண்றவங்கள்ட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஏதோ ஒரு சப்பக்கட்டு கட்டி ஏமாத்துறாடா நம்மள, என்ன விஷயம்னு கண்காணிக்கணும் ரோஹிணிய அப்படின்னு விஜயா சொன்ன உடனே மனோஜுக்கே மண்டை குழம்ப ஆரம்பிக்குது. என்னம்மா என்னென்னமோ சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. இனிமே என்ன விஷயம் அவள்கிட்ட சொல்றதுனாலும் என்கிட்ட கேட்டுக்கிட்டு போய் சொல்லுடா, எல்லாத்தையும் சொல்லாத. அவளை பத்திய விஷயம் ஏதாவது தெரியணும். அவ ரூம்ல ஏதாவது டைரி ஏதாவது பேப்பர்ல எழுதி வச்சிருக்காளா, இல்ல போட்டோ போன்ல ஏதாவது ரகசிய போட்டோஸ் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும்டா. நீயே இப்படி லூசு பொழப்பு பொழைக்காதடா. ஏற்கனவே அந்த ஜீவான்ற ஒருத்தி உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஏமாத்தி உன் கூட குடும்பம் நடத்துறேன்னு சொல்லிட்டு அப்பாவோட பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டால 27 லட்சத்தை. நாளைக்கு இவளும் உன்னை ஏமாத்திட்டு அந்த 27 லட்சம் மாதிரி உன்னோட பணத்தை இந்த பிசினஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட மாட்டான்னு என்னடா நிச்சயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா அப்படிலாம் ஓட மாட்டான், அவகிட்ட இருந்து வாங்கி தானே எனக்கு இந்த பிசினஸே வச்சு கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னா விஜயா கேக்குறாங்க, என்னடா என்னென்னமோ புதுசு புதுசா புதிர் போடுற, அப்படின்னா அப்பாவோட 27 லட்சம் வந்துருச்சா? இல்ல இல்லம்மா அது வந்து ஒண்ணும் இல்ல போமா, நீ மாத்தி மாத்தி கேள்வி கேட்டு என் மண்டையவே குழப்பிடுற போமா அப்படின்னு மனோஜ் கிளம்பிடுறான். என்னடா வாய் உளறிட்டோம், நல்ல வேளை அம்மா கண்டுபிடிக்கல, இது மட்டும் ரோஹிணிக்கு தெரிஞ்சு நைட்டு பூரா என்ன அடி அடின்னு அடிப்பாளே அப்படின்னு மனோஜ் பயந்துகிட்டே போயிடுறாங்க. மீனா அங்க நடக்கிற போட்டியில கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியா சிம்பிளா ஒரு பதில சொல்லி வின் பண்ணிடுறாங்க. முத்து மீனாவும் சொற்ப சம்பளத்துல குடும்பத்துக்கு தேவையான செலவுகளையும் செஞ்சுக்கிட்டு அவங்க அப்பாவுக்கு தேவையான பணத்தையும் சேமிச்சுக்கிட்டு இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கின காருக்கு வட்டியும் கட்டிக்கிட்டு மேல ஒரு வீடு கட்டுறதுக்காக உண்டியல்ல பணமும் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கேட்டுட்டு போட்டி நடத்துறவங்க முத்து மீனாவும் மாதிரி நல்லா யோசிச்சு எதிர்காலத்துக்கு ஏத்த சரியான திட்டத்தை தீட்டி இந்த காலத்துல இப்படி இருக்கிறோமே அப்படின்னு வருத்தப்படாம நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கிறணும். இவங்க தான் நம்ம வாழ்க்கைக்கு முன் உதாரணமா இருக்காங்க. ஏழையா இருந்தாலும் வருமானம் கம்மியா இருந்தாலும் படிப்பு அளவா இருந்தாலும் குடும்பத்தை சந்தோஷமா நடத்துறாங்க. நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்து போறாங்க. இதுதான் வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்னு மீனாக்கும் முத்துக்கும் பரிசு கொடுத்துறாங்க. விஜயாக்கு இதை பார்த்த உடனே கபகபான்னு வயிறெல்லாம் பத்தி எரியுது. மீனா கிட்ட கேக்குறாங்க, இந்த பணத்தை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. ஆளுக்கு சரி பாதியா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்து சொல்றாரு, இந்த பணத்தை மீனாவோட தங்கச்சி சீதாவோட கல்யாணத்துக்காக இந்த 50,000 நான் கொடுக்குறேன் அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. மீனா சொல்றாங்க, இந்த என்கிட்ட இருக்கிற 50,000 இவரோட காருக்கு டியூ கட்டுறதுக்கு கட்டிட்டோம்னா ஒரு காராச்சும் சீக்கிரம் கடன் அடைஞ்சு சொந்தமாகும்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுக்காகவே உங்களுக்கு இன்னொரு பரிசு கொடுக்கலாம் போல இருக்கே அப்படின்னு போட்டி நடத்துறவங்க சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் தனக்காக யோசிக்காம அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறீங்க. மீனா முத்துவை பத்தி யோசிக்கிறாங்க, முத்து மீனாவோட குடும்பத்தை பத்தி யோசிக்கிறாரு. நீங்க உண்மையிலே ரொம்ப சிறந்த கப்பல் தான் அப்படின்னு பாராட்டி மகுடம் சொல்றாங்க. பரிசு தொகையும் கொடுக்கறாங்க. இதை பார்த்த உடனே ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டியும் வந்து பாராட்டுறாங்க. டேய் முத்து, எங்க போனாலும் நீ ஜெயிச்சுட்டு வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. எப்படி போனா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.